ஆன் பண்ற வழக்காரனா
ஏ ஆன் பண்ணிட்டேனே அப்படியா.
அவனை நாத்து பிடிக்கிற வழக்காரன் தான் அங்க பிடி.
பட்டணைக்கு போக எண்ணி பாவையாரி நான் அழைத்தேன். அந்த பாவையாரி நமது பஞ்சனம் என்று சொல்லக்கூடிய இல்லறத்தில் சென்று சுகமாக இருக்கலாம்.
ஆமா. ஆ
கொஞ்ச நேரம் கொஞ்சம் குறைவு நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
அப்படிங்களா? ஆ வாங்க போலாம்.
போலாம். பட்டணம் மெத்த மேல நம்ம படுத்த உறங்கிடுவோம்.
படுத்து உறங்கிடுவோம்.
லட்சுமி, நம்ம பஞ்சனம் மெத்த மேல நம்ம படுத்து உறங்கிடுவோம்.
பப்புனு பாரு.
பப்புன்னு நல்லா புரி எங்க கை நோண்டுறான் பாரு.
நம்ம சித்திர கட்டளில பெண்ணை சேர்த்து விளையாடுவோம். நம்ம சித்திர கட்டளில பெண்ணை சேர்ந்து விளையாடுவோம்.
ஏய் ஓடுப்பா. ஏய் குழாய் முன்னேறி கை வைக்காதீ விட்றி.
இது
தேவி, நம்ம இல்லறம் என்று சொல்லக்கூடிய பஞ்சனையில நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உல்லாசமா இருக்கலாம்.
இப்போ கிட்ட தெரியுதா? ஆணி வச்சு அடிக்க.
ஆ இன்னைக்கு முடியாது.
ஏம்மா
ஆஹா இன்னைக்கு முடியாதுங்க.
வா, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நல்லா போகலாமா?
பப்புனு கூப்பிடுறான் பாரு.
பாக்குறியாப்பா சாமி?
சாமி,
லட்சுமி,
என்று இருவரும் சந்தேகப்பாதை இருக்குன்னா எனக்கு ஒரு பாருங்க, ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி இருந்தா மனைவிக்கு சந்தேகம் இருந்தா கணவரை கேட்டு தெரிஞ்சுக்கணும், கணவருக்கு சந்தேகம் இருந்தா மனைவி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா உண்மை மனைவி கேட்கணும். ஆமா,
சரியா? எனக்கு ஒரு வார்த்தை ஒன்று கேட்கறேங்க.
என்னவா
நான் ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்கணும்
ஒன்னு ஒன்பது கேள.
சாமி. நான் பிறந்த இடம் எங்க சாமி?
நீ பிறந்தது திருப்பார் கடலில.
ஆ
தேவர்களும் அசுரர்களும் திருப்பார் கடலை கடையும் போது சந்தானதி, பத்மானதி, ஐராதரம், வெள்ளையான வெள்ளை குதிரை, காமதேன், கற்பகவிருட்சம், தாரை, மண்டோதரி, அகிலகை,
ஆ ஆ ஆ
ஆஹா சரி.
அதோடு நீயும் பிறந்தது. பார்த்து அகிலகை கௌதமருக்கு கொடுத்தார்கள்,
ஆ மண்டோதரிய ராவணன் கொடுத்தார்கள், வாலி கொடுத்தார்கள்,
ராவணனுக்கு கொடுத்தார், தாரையை வாலிக்கு கொடுத்தார், நீயும் உன்னை எனக்கு கொடுத்தார். நான் மார்பில் இருந்து கொண்டு
ஆ சரி.
லட்சுமியை போயிட்டு கொடுத்தாங்க,
பகிட்டியா
எது?
ஆண்டவனுக்கு கொடுத்தாங்க.
ஆ, அதனால வேற என்ன சந்தேகம்?
ஆ
அதுதானே.
சாமி?
யோ, இன்னைக்கு வரமாட்டாயா?
இருங்க வாங்க.
அவன் தான் வீட்டுக்கு தூரமா போயிட்டு இருக்கிறாரா? இன்னைக்கு போய் கூப்பிட்டா எப்படி வருவா?
தப்பு தப்பா பேசுற நீ.
ஆ ஆ
உன்னை கூப்பிட்டானே பாரு. என் வீட்டு பிரச்சனை அடிச்சுக்கும் பிடிச்சிக்கும் கூடிக்கும். ஆ நீ பா நின்று போ, கூப்பிட மாட்டேன்.
போட்டா
போட உட்கார போ.
டேய் இங்கே போற, அங்கேயே போற, அங்கேயே போற.
இல்லை, உட்காந்து எனக்கு கால்ரா வந்துடும்.
சாமி நாலு பேர் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா
ஒரு நாளா சாமி நீங்கள் பீர்ந்த இடம் எங்கேயோ சாமி எங்கேயோ நீங்கள் பீர்ந்த இடம் எங்கேயோ சாமி எங்கேயோ. அரிய சொல்லுமே எனக்கு தெரிய சொல்லுமே, அரிய சொல்லுமே எனக்கு தெரிய சொல்லுமே, அந்த செய்தி தானே சாமி.
லட்சுமி,
நான் பிறந்த இடத்துல பாமர மக்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா நீங்கள் பிறந்த இடத்தை ஒரு நாளும் சொன்னதில்ல.
ம் ம் ஓஹோ,
நீங்கள் பிறந்த இடம் எங்க சொல்லு, அது சொன்னதை உண்டானா அதன் பிறகு இருவரும் பஞ்சனுக்கு போயிட்டு இருவரும் சதிபதியமா இருக்கலாம்.
ஆ கொஞ்சம் நிக்க போலாம். ஆ அப்படியா லட்சுமி, நான் பிறந்த இடம் அது பிறந்த வானமேயாகும்.
ஆமா
அடி நான் பிறந்த இடம் அது அங்க பிறந்த வானமேயாகும். பிறந்தவா பிறந்தவா. லட்சுமி, நான் பிறந்த இடத்தை சொன்ன உடனே உல்லாசமா இருக்கணும் இல்லையா?
என்னங்க? ஆ ஆமாங்க.
நான் பிறந்ததோ பிருந்தாவனம்னு சொல்லக்கூடிய வனத்தில் தான் நான் பிறந்தேன்.
ஆ
போலாம்.
ஐயோ,
ஏண்டா
நீ பஞ்சனிக்கு போற நேரத்துல எங்க ஆயா செத்து போச்சு சாமி.
எங்கடா டேய் அவன் தூங்குறான் விட்ற பையா,
எங்க
ஆ
யார யார சொல்ற?
தூங்குறான் சொல்லு.
எங்க ஆயா ஊர்ல இறந்து போச்சு.
சாமி நீங்கள் பிறந்த இடமா பிறந்த இடமா சொல்லிட்டீங்களே, வாயா சொன்ன போதுங்க.
ஆ ஆமா,
அந்த பிறந்தவனை தான் கண்ணால பார்க்கணும் நான்.
அம்மா அம்மா அம்மா, வாயை பிறந்தா வந்துட்டு போகலாம்.
ஏய் போடுறா, ஏய் அப்படி போடாதடா.
ஐயோ இம்பரியா இம்பரியாயோ ஏக்கா எடு இம்பரியாயோ எடியாயோ, அப்படியே ஒரே வெக்கமையோ.
இத பாரு,
ஆ
எப்பயுமே பெம்பளைக்கு பிடிவாதம் குணம்.
ஆண்டா பொம்பளைங்க பிடிவாத குணம்.
ஆ
அவ ஒன்று மேலே ஆசைப்பட்டாங்கன்னா இது வாங்கி கொடுத்தா தான் அப்படின்ட்டுவாங்க.
ஆ
என் பொண்டாட்டி கூட அப்படியே தான்.
ஆமா, இப்ப பாரு
ஆனால் நான்லாம் ரோசமான ஆள்.
எப்படி.
என் பொண்டாட்டி ஆசைப்பட்டா உடனே வாங்கி கொடுத்துருந்தேன்.
ஆ ஆ
எது மேலே ஆசைப்பட்டான்னு கேள, எதிர் வீட்டுக்காரன் வேணும்னா நான் வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆ
நான் என்ன பண்ணுறேன், எதிர் வீட்டுக்காரன் வேணும்னா நான் வாங்கி கொடுத்துட்டேன்.
இப்ப பாரு, நான் பண்ற சேட்டையில வேணாவே, அந்த வேணவே வேணாம், அந்த இடமே வேணாம்னு சொல்றேன்.
ஆ ஆ ஓ பிருந்தாவனத்தை பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிவிடுவா.
ஆமா, அப்படி நான் நடிக்கணும் சரியா?
நடிக்கணும்.
லட்சுமி லட்சுமி
ஆ ஆ
தண்ணி போடு, தண்ணி போடு, தண்ணி போடு, தண்ணி போடு.
இந்த நேரத்தில் மழை வருதப்பா.
ஆ அம்மா இருங்கம்மா, நீ தூக்குற எவன் தூக்கம் அருமை.
லட்சுமி இப்ப டேய்
சாமி
இங்க ஒண்ணு கூடுறான். எல்லாரும் நல்லா இங்க ஒண்ணு கொடுங்கடா.
இப்ப பிருந்தாவனத்தை நாம் பார்க்கணும்.
ஆமாங்க.
அதானே?
ஆ
லட்சுமி
நானும் வரேன் சாமி. பைக்கிட்டு வாட்ட.
அப்படியா?
பைக்கிட்டு ஓடு.
ஆ ஆ ஆ ஆ நான் வர்றேன் சாமி.
பிருந்தாவனத்தை பார்ப்பதற்காக மனைவியோடு நான் செல்லுகிறேன். நீ வருகிறாய், இங்க இருக்கிறியா? வா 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 வா, ஓடி ஓடி வா, ஓடி வா.
ஆ வா போலாம்.
லட்சுமி
என்னங்க வாங்க போலாம். ஐயோ இந்த பிரதர் பார்க்கணும், நீங்க பார்த்து ஆகணும்.
முடியல. ஐயோ லட்சுமி, அடி காதவழி நான் நடந்தா என் கால்கள் புண்ணா நோகுதோடி. காதவழி நடப்போம் என்றா. ஐயோ லட்சுமி,
வாங்க போலாம்.
என் கால்கள் புண்ணா நோகுதோடி. காதவழி நான் கால்கள் புண்ணா நோகுதோடி. லட்சுமி, டேய் டேய் டேய், என்னமோ தெரியாது, இந்த ரெண்டு காலம் நெருப்பு மாதிரி பூமியில வைக்க முடியலையே.
ஆ ஆ ஏன் உன்னை எவனை நெருப்பால வச்சுக்க சொன்னதே?
காலு வலிக்கிறேன்னா நெருப்பு மேல ஏற.
அந்த அளவுக்கு நம்ம நிலைமை.
சாமி காதவழி நான் நீங்கள் நீங்கள் நடந்தா
ஐயோ
சாமி காதவழி நீ நடந்தா சுமி பொன்னால கால்களுக்கு
ஏய் ஏ பூ ஏத்துன்னு வாங்கடா. டேய் பையன் சொல்லி எனக்கு தெரியும்.
பூலடா போயிறாங்க போயிறாங்க.
ஒரு அப்படியே ஆக்ட் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க, ஃப்ரீஸ் பண்ணுங்க. வருவானா அப்படியே போயிடுவானா? ஓடி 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 ஓடியாடா.
ஓடியா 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 ஓடியா.
ஏ ஓடியாடா உங்க அம்மாடா. வாடா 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 பட்டு வாடா வாக்கால ஓடி.
சாமி பூ போட்டி நான் நினைப்பேன். பொன்னான கண்களுக்கு போட்டு நான் வரும் ஐயா எனது மன்னா பிருந்தாவனம் சாமி பாச்சிடலாம்.
என்ன பண்றான் பாப்புன்னு.
மன்னவா பெண்ணி காதவழி நான் நடந்த காலெல்லாம் புண்ணாக நோவு சொல்றீங்களே,
ஆ
ஆமா
உனக்கு பொண்ணான கால்களுக்கு பூ மலை மிதிச்சா எப்படி இருக்கும்?
ஆமா ஆமா
எப்படி இருக்கும்?
மெதுவாக இருக்கும், மிதமாக இருக்கும்.
ஆமா, மெத்தை மேல எப்படி படுத்த இருக்கும் அது போல பஞ்சு மெத்தை மேல பூ போல பூ போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பூ மேல் நடந்து வர சொல்றேன்.
வாங்க, எப்படி இருக்கு வாங்க.
ஆ இப்படி நடப்பாங்கள மேலே நட.
ஆமா,
லட்சுமி, பூ மேல கூட எல்லாம் நடக்க முடியலையே.
என்னங்க
இது நான் என்ன சொல்றேன்னா நாளை ப
இப்போ எப்படி நடக்கும் நட? எப்படி நடக்கும் நட?
இல்ல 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 நான் என்னன்றேன்னா இன்னைக்கு இல்ல, நாளை மறுநாள் போலாம்.
சாமி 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 நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டா?
வா போலாம், பஞ்சனை போலாம். டேய் நான் சொல்றேங்கடா, இன்னைக்கு இல்ல, வீட்டுக்கு போலாம்.
ஆ ஆ ஆ நூறு நாளைக்கு போயிடலாம்.
ஆமா வீட்டுக்கு போலாமா?
ஆ ஆ வீட்டுக்கு போகலாமா?
வா போலாம், போலாமா வா போலாம்.
ஆ போகலாமா? வா போகலாம்.
டேய் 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 டேய், தாத்தா பாத்தியா நீங்க? இல்ல அரை மணி நேரம் வீட்டுக்கு போனா அவ்வளவு தைரியம் இருக்குது.
பாத்தியா அப்படியே பாசியா நடிக்கிறாரு.
இல்ல போய் பிறந்தாவனை பார்க்கணும். நீங்க பிறந்த சொன்னாக்கா அப்பதானப்பா.
ஆ அதான் வேறவாதம் அந்த மாதிரியே நடக்கிறோம். ஏய் தாத்தாவா கோயால ஓத்தாவா?
ஏய்
காலு மேல காலு உன் கடவாயிலையும்.
சோனா பானா
லட்சுமி
சாமி எப்படியாவதுங்க இன்னைக்கு பிருந்தாவனம் பாந்து ஆகணும்.
பார்த்தாகணுன்றியா போலன்றியா?
ஆமா
ஆ பிருந்தாவனை பார்க்கணும், உங்க அம்மாவை வாங்க பார்க்கணும்.
இல்ல இல்ல
ஏன்னா இது வரைக்கும் ஆண்ட பிறந்த இடத்த நான் பார்க்கல, இன்னைக்கு பார்க்கணும். ஆண்டுவா எனக்கு ஆசை.
இல்ல இல்ல என்ற மேல இல்ல, நானும் நான் தான் ஆசைப்பட்டவ பிருந்தா பார்க்கணும். நீ உனக்கு அவ்வளவு அவசரம் உனக்கு?
ஆ நான் பார்க்கணும்.
ஏய்
ஏய் பிருந்தாவனை பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
ஆமா பார்க்கணும்.
அப்ப எனக்கு சப்போர்ட் பண்ணு. வா அம்மாளா,
ஏய் நான் சொல்றேன் கேளு.
நான் சொல்ற மாதிரி ஆ ஓகே.
ஏய் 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 ரொம்ப சும்மா போய் ரெண்டு பேரும் பேசியிருந்தா கண்டிப்பா தாத்தா இன்னைக்கு காமிக்க மாட்டார்.
ஆ ஆ அவன் ஏன் தூங்குறா?
ஏய்
அவன் ஏன் ஏன் தூங்குறான்?
சாமி
லட்சுமி
இன்னைக்கு என்ன பண்ண தெரியுமா? இப்படி பார்த்தா வேலைக்கு ஆகாது.
ஆஹா
எப்படியாவது தாத்தா தூக்கிட்டு போயோடது பிருந்தாவனை விட்டாதது.
லட்சுமி போலன்றியா?
வாங்க போலாம்.
ஆ
எங்க பிருந்தாவனம் போன வீட்டுக்கா?
ஆமா எப்படி பார்த்தாகணுங்க.
பிருந்தாவனம் போகணும்.
பிருந்தாவனமா?
ஆமா
சரி போ போலாம்.
சரி வா.
போங்க போலாமா?
ஐயோ லட்சுமி லட்சுமி நான் தூர வழி நடப்போம் என்றார். என் தொடைகள் புண்ணால் நோகுதோடி.
பிருந்தாவனை பார்த்த மாதிரி தான்.
தூர வழி நான் நடப்பால் தொடைகள் புண்ணால் நோகுதோடி. லட்சுமி தம்பி என்னைக்குமே இப்படி வலிக்கல, என்னமோ தெரியாது, ரெண்டு தொடையும் ஐயோ என்ன வலிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஏம்மா அங்கே பாரு, ஏம்மா ஏம்மா அங்கே பாரு. நாதான் சாமி உண்மையிலேயே சொல்கிறேன், உனக்கு தொடர்ந்து நோதா?
யாரும்மா
எனக்கு வலிக்குமா?
ஆ
அந்த முழுவதுமே ஓரடி அளந்தவன் நான் அல்லவா?
ஆ அப்புறம் என்ன சுண்ணியத்துக்கு நோதுன்றா?
எனக்கு வலிக்குமா? என்ன இப்படி சொன்னதா பிருந்தாவனுக்கு வேணாம்
எல்லாம் சேர்த்து கேட்கறது கேள்வி.
ஆ அப்படியே ஓகே.
வீட்டுக்கு போலன்னு சொல்லுவான் மனைவி. லட்சுமி ஐயோ
என்னங்க
கொடை புண்ணு மாதிரி வலிக்குது. ஐயோ
பாரு, அவங்க தொடை வலிக்குதுன்னா என்ன வலிச்சாலும் சரி, தொடையிலேருந்து நெஞ்சிலேருந்து குஞ்சு வரைக்கும் வலிச்சாலும் சரி, மொத்தத்தையே தடவி கிடவியாது பிறந்தவனை பார்த்தாகணும்.
ஏய் சாமி தூரவாளி நீ
என்னடா இது, நம்ம தான் பிருந்தாவனம்.
இந்த மாதிரி ஆளு நல்லா ஏமாத்துறான்.
நீ நடந்தா
அது பிடிக்கிற மாதிரி நடிக்கிறேன்.
உன் துணைகளாக சாமி நான் கிட்டு வரேன்.
நான் சத்தியமா கூட தொடைய பிடிக்க மாட்டேன்.
என்ன என்ன
சத்தியமா தொடைய பிடிக்க மாட்டேன்.
யா
சாமிக்கு மூணு காலுக்குது, நான் கண்டிப்பா பிடிக்க மாட்டேன். ஏமா ரெண்டு கால் நீட்டாக்குதா, ஒரு கால் துண்டாக்குதா,
டேய்
அது தொப்பி போட்டு இருக்குது.
ஐயோ லட்சுமி, லட்சுமி,
சாமி நீ நடந்தா
ஐயோ ஏம்மா சாமிக்கு குளிர் ஜுரம் எடுத்துக்கிச்சு. நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு. ஐயோ நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணோம். எப்பா ஐயோ எப்பா ஐயோ எப்பா பாப்பா. ஹலோ நூற்றி எட்டுங்களா?
ஹலோ, ஆமா சொல்லுங்க.
ஆ நூற்றி எட்டுங்களா?
ஆ
ஆ சீக்கிரமாக வாங்க. ஏண்ணா இது நாயா ஊரு?
நரிப்பள்ளி.
ஆ நரிப்பள்ளி.
நரிப்பள்ளி.
ஆ நரி குயிதில் பார்த்து வா. ஏமா ஆ ஆ நரிக்குஞ்சி.
இல்ல
ஆ நரிப்பள்ளி. ஆ நரிப்பள்ளி பக்கத்தில்.
N M city.
ஆ என்ன ஏ என்ன பற்றி?
N M city.
ஏய் சொல்றா, என்எம் சிட்டின்னு சொல்றா.
ஆ
இது வந்து முத்துசாமி நகரம்.
ஆ குப்சாமி நகரம். ஆ முத்துசாமி நகரம்.
ஆ
ஹலோ சீக்கிரமா நூற்றி எட்டு எடுத்துக்கிட்டு முத்துசாமி நகரத்துக்கு வாங்க.
ஆ ஆ ஆ சரிங்க.
சீக்கிரம் வாங்க
தர முடியுமா?
என்ன பிரச்சனை?
சாமி. நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டான்.
பாவி லட்சுமி, என்னால முடியல.
ஆ
டேய் டேய் டேய்
எப்பா
டேய் போடா போடா வாடங்க
ஆ
வாடா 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 டேய் இங்க வாடங்க.
லட்சுமி, நீ வீட்டுக்கு போ.
நல்ல வேலை நின்று போச்சு. ஏப்பா திடீர்னு யாரையாவது ஒரு பிரச்சனைன்னா நம்ம அப்புறம் முத்துசாமி நகர் கவுண்டருக்குனால பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். நல்ல வேலை நின்று போச்சுறேப்பா.
என்னதுடா
ஆ காக்கா வலிப்பு இல்லை, நீங்கள் பொண்டாட்டி பிறந்தவன்ட்ட பார்க்கணுன்னாலா போனுங்களா திடீர்னு உனக்கு காக்கா வலிப்பு வந்துச்சு.
ஆமா,
சாமி? இதை விடுங்க. இங்க இன்னைக்கு பிருந்தாவனம் வேணாங்க.
ஆமா,
நேரா போயிட்டு அரண்மனையில சதிபதி இருவர் இருந்துட்டு அப்புறம் போலாம்.
ஆ ஆ வாங்க அரண்மனைக்கு போகலாம்.
வாங்க வாங்க போலாம்.
பாத்தியம்மா?
பாத்தியா?
இல்ல இப்போ கால் நல்லா ஆயிடுச்சு பாத்தியா?
இரு இரு ஒரு நிமிஷம் இரு. பிருந்தாவனத்தை பார்க்க போலாம் வாங்க.
ஜுரம் வந்துருச்சு.
அரண்மனைக்கு போலாம் வாங்க. அம்மா நல்லா கேட்டுக்கோ. அரண்மனைக்கு போனோம்னா இப்படி வரோம். பிருந்தாவனத்துக்கு போனோம்னா
லட்சுமி, எதுக்கு புடவைகள் எடுத்து சொல்கிற?
இல்லைங்க. ஏய் இங்க வா. உங்க தாத்தா டேய்
ஏய் நீ நீ புடவை எடுத்து சொருகிட்டு எதுக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. சாணி போட போற
ஆ சாணி வாயில போடுறோம். இன்னைக்கு எப்படியாவது பிருந்தாவனை பாந்தாகணும்.
பாத்தியா ஆகணும்.
சேலத்திரம் நிம்மதி பாத்தியா?
ஆ ஆ கால் மேல காலு.
கால் மேல காலை போட்டு
ஏய்,
ஐயோ எவ எவ சேர மேல கால் போட்டு தூங்குறாலும் அவளுக்கு ஓய போன கட்டு.
அவ்வளோ நிம்மதி கேட்கு உனக்கு. காலை போட்டு சேர மேல இல்லைங்க.
எங்க
ஐயோ மேல இல்லைன்னு சொல்றேன்.
பாருங்க, பிருந்தாவனம் மேல போக தேவை, அரண்மனைக்கு போல ஏறி நில்லுதா.
ஆ
நான் நிக்கட்டுமா?
ஆமா ஆ இன்னைக்கு என் பிருந்தாவனை பார்க்க தேவையில்ல, ஏற போடும்.
ஆ ஆ அரண்மனைக்கு போகலாம்.
ஆ ஏய் என்ன பண்ணோம்?
ஆ ஆ
நீ நீ என்ன பண்ணோம்?
என்ன பண்ணோம்?
எப்படியாவது பிருந்தாவனம் பார்த்தாகணும், சரியா?
பார்த்தே ஆகணும். ஆம்படியானா விடக்கூடாது.
இல்லை உங்க தாத்தா என்ன பண்றப்போ இடுப்பு மேலே வச்சு நேரா பிருந்தாவனம் போனோம்.
ஆ ஆ ஆ
இல்ல ரெண்டு பேரும் தூங்கினா தூங்க முடியும்.
இப்ப பாரு வா சாமி போலாமா?
லட்சுமி எங்க?
பஞ்சனிக்கு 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 பஞ்சனிக்கு.
பஞ்சடிக்கு போலங்க.
அப்படியா போலாம்.
ஆ வரும் வரும்
ஏன் நீ என்ன விட்ட படம் சினிமா டைரக்டரா? அதான் கரெக்டாக இருக்குது உனக்கு.
சாமி வரும் வரும்.
ஏய் எவனாவது அடிச்சும் பட்டேன்னு கேட்டு போயிடும்.
ஏண்டா
அவன் அவன் கொண்டா ஆம்பளையான தூக்கிட்டான். என்ன நல்லா தூக்குவான். ஏய் வாய தூக்கியா வாய்.
சாமி வரும் வரும்.
ஏய்
சாமி பாட்டி வேலை.
சம்பளைங்க எப்பவுமே பிடிவாத குணம் தான்.
பிடிவாத குணம் அப்படியா?
என்னமோ நடிச்சு பார்த்தேன், ஒண்ணும் வேலைக்கு உதவல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
சரி சரி, நான் வந்துட்டோம். இனிமேலே தாமதம் காமல் படிக்கு அந்த வனத்தை காமி செல். லட்சுமி
என்னங்க?
பாருமே.
ஏய் பிருந்தாவனம் போட்டா
பிருந்தாவனம் தம்மை இது பாருமே.
இந்த கதை அவன் சிம்பிளா சொல்லிட்டு போயிடா நிறைவாயா இவ்வளோ நேரம் இழுத்துனுக்குது.
இதோ பாருமே பிருந்தாவனம், இதோ பாருமே.
அப்புறம் தானே
இது அப்படிதான். நாரதனுக்கு நான் வேலை நேரம் கலக்கத்தை முடிச்சுட்டு போயிட்டான்.
நான் பிறந்த பிருந்தாவனம் தம்மை அகாவி பாரான் பாருமே. பிருந்தாவனம் பாருமே. லட்சுமி, நான் அதாவது பிறந்தவனம் இந்த வனம் தான்.
ஆ
சரியா? இந்த வனத்தில் தான் பிறந்தேன். ஆனால் ஒன்று, இந்த வனத்தை பார்ப்பதற்கு நீ சுத்தி பார்த்து விட்டு வா.
என்னங்க? ஆ
பிருந்தாவனம் அதான்ப்பா பாத்துக்கிட்டா
இந்த வனத்தில் நுழைந்து எந்த பொருள்
ஆ
பிருந்தாவனம்பா வெப்சைட்டு
மீது கை வைக்க கூடாது.
ஆ
அப்படி கை வைத்தது உண்டானால்
ஆ
பாடுறா.
அது விபரீதமாகிவிடும்.
சரிங்க.
சரியா? வனத்தை சுத்தி பார்த்து பார்த்து ரசித்து விட்டு மட்டும் வா.
நேராக சென்று ஆ பிருந்தாவனத்தை நேராக சென்று அப்படிங்களா?
ஆமா.
ஆகட்டுங்க.
டேய், எந்த பொருள் மீது கை வச்சு எடுக்க கூடாது.
ஆ சத்தியமாக எடுக்க மாட்டேன். நான் எந்த பொருள் மேலே கை வைக்க போகிறேன்?
இல்லை ஒரு மலை கை கட்டணும், அது கை எடுத்துட்டு வந்துடும்.
ஆ ஆ இல்லை இல்லை, கையால் வைக்க மாட்டோம்.
ஆ
கையை மட்டும் ஏற்றுன்னு வந்துடுவோம்.
அப்படியா?
ஆ ஓகே.
சரிங்க சாமி, பார்த்து வரோம்.
நான் பார்த்துருவோம்.
ஆகட்டும்.
கோயிலுக்கு சாமி கும்பிட
போலாமா?
ஆ போலாமா?
என்ன சிங்காரம் பாரடி,
சாமி கும்பிட போறேன். டேய் சாமி
சிங்காரம் பாரடி, என்ன சிங்காரம் பாரடி, என்ன சிங்காரம் பாரடி, வன புதுமை எது சிங்காரம் பாரடி.
போயிட போயிட போய் பாரு போடா போய் பட. அவள் தான் அந்த ஒரு வேஷம் பார்த்துட்டு டேடாயிடுச்சு போ. அதுதான் நானும் ஒன்று பார்த்துட்டு நானும் கிளம்பிட்டேன்.
டேய் சினிமா டான்ஸ்
மானொன்று ஓடுது, மயில் ஒன்று ஆடுது. என்ன சிங்காரம் பாரடி, வன புதுமை எது சிங்காரம் பாரடி.
ஐயோ எப்பா எப்பா ஏன்னாடி அம்மா, என்ன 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 அழகு பாத்தியா அந்த நந்தவனத்துல?
யா
சின்னக்குட்டி
அப்படியே
ஆஹா, மான்கள் ஓடுவதும்
கோயிலுக்கு கேக்குதாடா?
மான்கள் ஓடுவதும்
மயில்கள் ஆடுவதும்.
கோயிலுக்கு கேக்குது.
ஆடுவதும்.
ஆஹா,
எங்க கூட்டு போற? டேய் கோயிலை கூட்டு போய்
ஏயா
ஐயோ ஐயோ ஐயோ,
காட்டுற போற சின்ன குட்டி ஆடா
இந்த வனத்தை பார்த்து எப்படி இருக்குது?
என் அடி அம்மா ஒரு ஆளுக்கு அம்மா.
அழகான நந்தவனமே, இதை கண்டு மகிழும் இந்த மனமே மனமே அழகான நந்தவனமே. அழகான நந்தவனமே கண்டு மகிழும் இந்த மனமே
ஆமா சேருவானாவா?
அழகான நந்தவனமே. இதை கண்டு மகிழும் இந்த மனமே மனமே அழகான நந்தவனமே. இந்த அழகான நந்தவனத்திலே பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா?
பார்த்தால்
அது சின்ன சின்ன கோயில்களும் கூவுதுப்பா, அங்கே வண்ண வண்ண மயில்களும் ஆடுதுப்பா. இங்க சின்ன சின்ன குயில்களும் கூவுதுப்பா, இங்க வண்ண வண்ண மயில்களும் ஆடுதுப்பா. வாடி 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 வாடி. ஆஹா, என்ன அழகான நந்தவனத்திலே மான்கள் ஓடுவதும்
என்ன ஒரு அழகு பாத்தியா? பன்னி குட்டி பத்துன்னு கொடுத்தோம்,
மையங்கள் ஆடுவதும் வண்டுகள் வீணை விட சங்கீதம் பாடுவதும்.
மயில்கள் ஆடுவதும், யானை குட்டி தலைக்காணி வச்சு பத்துன்னு கொடுத்தோம்.
என்னடிம்மா என்ன விசித்திரம் இருக்கு தெரியுமா?
ஏய் அப்பா என் அடியா அழுகு.
சரி
ஏ உங்க அம்மா, ஏ உங்க மாதிரி பன்னி குட்டி எப்படி பார்த்துருக்கு?
பண்ணி குட்டிமா, ஏ மான் குட்டி.
எது? ஏ ஒரே குத்து குத்தி போடுவேன்.
ஏ சரி, இந்த வனத்திலே சரியா நம்ம கண்ணுக்கு எப்படி காண்கிறோமோ புதுமை கண்டோம்.
இது பன்னிக்குட்டி. ஆ ஆ ஆ ஆ பாவம் வயசான மானுக்குட்டி ஒன்று ஏத்தல பால் போட்டுன்னு தூங்கி இருக்குது.
இந்த வனத்தை விட்டு அடுத்த வனம் போகணும்.
இது என்ன குட்டி?
மான் ஏய்,
இங்க இங்க ஒரு குட்டிக்குது.
ஆ
எங்க
அது இந்த மாதிரி தன்னை வெட்டி அடுத்தவனா போகலாம்.
குரங்கு.
ஏ ஏமா ஏ ஏமா ஏமா கொஞ்சம் திருப்பிங்க போறா ஏமா.
ஐயோ, கொஞ்ச நேரம் இடத்ததே குறுக்குல போற.
ஏய் ஆடு முடிஞ்சு போச்சா?
ஏய், இந்த வனத்திலே பார்த்தா ஐயோ ஐயோ என்னடி மலர்கள் பாத்தியா?
ஆ பாத்தியா பாத்தியா?
விதவிதமா
ஏ என் அடி பூக்கு ஏ மொத்தம் போதில் இருக்குதுரியே
அதான்
பூக்களே பூக்கள்.
பூக்கள்.
சரியா மலர்களை பார்த்தையா?
ஆ மொத்த பூக்கள் பாத்தியா எப்படி போதில் உட்காந்து இருக்குதுன்னு?
யார் பாரு?
உன்னதான்டா.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே அப்படியே பாரு, அப்படியே பாரு, அப்படியே.
இந்த அந்த மலர் வழி அப்படி பார்த்துட்டு வா, அப்படி பாரு. ஆ ஐயோ அங்க பாரு. அடடா, ஐயோ எத்தனையோ மலர்கள இந்த மலரை பாத்தியா?
ஆ ஆ
காலை உதயக்கூடிய சூரிய பகவான் எப்படி உதயாரி கிழக்கு திசையிலே அது பிரகாசம் போல இருக்கிறது.
ஆ ஆ ஆஹா ஆடா ஆடா ஆ ஆ
ஆஹா, ஒரு மலர் மட்டும். இந்த மலரை எடுத்து மன்னவர் கையில கொடுத்து தலையில வச்சு அழகு பார்த்தா எப்படி இருக்கும்?
ஆ எப்படி இருக்கும்?
அடே பறிப்பேன் பாரா,
போன மறையுதுடா.
பறிப்பேன் யாரா,
நான் பாரு அந்த அண்ணாவில.
அடி பறிப்பேன் பாரா,
உனக்கு எங்கடா வந்து அடிக்கிறான்?
பறிப்பேன் யாரா.
நான் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணேன்.
ஏய் மலரே பறிச்சிட்டோம்.
ஆ ஆ.